ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், தன்னோட உடல் எடையை ஆரோக்கியமாக குறைக்கிறதுக்கு வனிதா விஜயகுமார் ஒரு சில விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறாங்க. அது என்னென்ன அப்படிங்கிற டீட்டெயிலான இன்ஃபர்மேஷனை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெரிய பிரபலத்தோட மகள் அப்படிங்கிற அந்தஸ்தோட தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி நடிகையாக வலம் வந்தவங்க தான் வனிதா விஜயகுமார். ஆரம்பத்தில் ஒரு சில மூவியில் நடித்த இவங்க ஒரு கட்டத்தில் சினிமாலேருந்து காணாமல் போயிட்டாங்கன்னு சொல்லலாம். அதுக்கப்புறமா விஜய் டிவியில் ஒளிபரப்பான பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலமாக மறுபடியும் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் நிறைய மூவி சான்சஸ், சீரியல் சான்ஸ்ன்னு இவங்களுக்கு கிடைச்சிச்சு. ஒரு சில மூவிஸில் கேமியோ ரோல், ஒரு சில சீரியலில் முக்கியமான ரோல் அப்படின்னு ரொம்பவே பிஸி ஸ்கெடியூலில் இருக்காங்க வனிதா விஜயகுமார். இது மட்டும் இல்லாமல் சொந்தமாக நிறைய தொழிலும் செஞ்சுட்டு இருக்காங்க வனிதா. இவங்க இப்போ ரீசெண்டாக உடல் எடையை கம்மி பண்ணணும்னு நினச்சிருக்காங்க. உடல் எடையை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெள்ளை உணவு வகைகளான அரிசி, பால், சர்க்கரை, தயிர் இது எல்லாத்தையுமே அவாய்ட் பண்ணிட்டாங்களாம். இவங்க காலையில வெறும் வயிற்றுல பாவக்காய் ஜூஸ் குடிப்பாங்களாம். இதனால உடல் எடை வேகமா குறையுமாம். அது மட்டும் இல்லாம உடல்ல இருக்க கொழுப்பு மற்றும் தொப்பையை குறைக்கிறதுக்காக வெந்நீர்ல எலுமிச்சை சாறும் தேனும் சேர்ந்து குடிப்பாங்களாம். 3 வேளை உணவை 6 வேளையா பிரிச்சு கொஞ்சம் கொஞ்சமா சாப்பிடுவாங்களாம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நைட் டைம்ல டின்னருக்காக தானிய வகைகளான குதிரைவாலி, கம்பு, ராகி, பிரவுன் ரைஸ் அந்த மாதிரியான உணவுகளை எடுத்துப்பாங்களாம். இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுறதுனால தான் வனிதா விஜயகுமார் இப்போதைக்கு தன்னோட உடல் எடையை கம்மி பண்ணியிருக்காங்களாம். நீங்களும் உடல் எடையை கம்மி பண்ணணும்னா இந்த விஷயங்களை ட்ரை பண்ணி பாருங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.